மேடம், கடைசியா உங்க சொந்தங்கள் வாழ்ந்த இடம் இதுதான். பூர்வீக சொத்துல மிஞ்சி இருக்கிறது இந்த இடம் மட்டும்தான்.
என்ன சார், இந்த வீட்டை வாங்க போறீங்களா?
ஏன் நீ விற்க போறியா என்ன?
இல்லை சார், இந்த வீடு ரொம்ப காலமாக பூட்டி கிடக்குது சார். நாங்கள் இங்கே தான் சார் ஒளிஞ்சு பிடிச்சி விளாடுவோம், அதான் கேட்டேன்.
டேய் சேது, இங்க என்னடா பண்ணிட்டு இருக்க? யாரண்ட பேசிட்டு இருக்க? அம்மா கூப்பிடுறா பாரு, ஆத்துக்கு போ.
வணக்கம் சார்.
நமஸ்காரம்.
இந்த வீடு
இது வீடு இல்லம்மா, கோயில்மா. கடவுள் வாழ்ற இடம் மட்டும் கோயில் இல்லை. எங்க கருணையும் அன்பும் நிறைஞ்சு இருக்கோ அதெல்லாம் கூட கோயில் தாம்மா. ஒரு காலத்துல கோயில் மாதிரி கருணை அன்பு பாசம்னெல்லாம் நிறைஞ்சிருந்த இடம்தாம்மா அப்படி குட்டிச்சு வர போயிடுது. இப்ப நினைச்சு பார்த்தா கஷ்டமா இருக்குமா மனசுக்கு. எங்க ஊர் பேரை யாருமே சொல்றது இல்லம்மா. இங்க இருக்கிறவா ராமானுஜ ஐயா ஊர்னு தான் எல்லாருமே சொல்லுவா. ராமானுஜம் மரகதம் தம்பதின்னா தெரியாதவா யாருமே இருக்க முடியாதுமா. எப்பவும் இந்த வீட்டில் 30-40 பேருக்கு அன்னதானம் நடந்துட்டே இருக்குமா. தன் குடும்பத்தோட தேவையை விட இந்த ஊரோட தேவையை ரொம்ப முக்கியமாக நினச்சிட்டு இருந்தாருமா. அவரோட அப்பா பர்மாவில் பெரிய பிஸ்னஸ் மேன்மா. அவர் சம்பாதிச்ச பணத்தை எல்லாம் இந்த ஊரில் இருக்கக்கூடிய கோயில், குளம், பள்ளிக்கூடம் இதோட வளர்ச்சிக்காக எல்லாம் செலவு பண்ணாருமா. எல்லாரும் கடவுளை பார்க்க கோயிலுக்கு போவா. ஆனா கடவுள் இவரை பார்க்க இவர் வீட்டுக்கு வருவாருமா.
இவர் வீட்டில் இருந்து தான்மா சாமி ஊர்வலமாக போகும். நான் கேள்விப்பட்டிருக்கேம்மா, நல்லவங்க நினைக்கிறது நடக்கிறதுல இந்த தமிழ் மண்ணிலன்னு சொல்கிற மாதிரி இந்த குடும்பம் செதஞ்சு போயிடுத்துமா. மிஞ்சின ஒரே வாரிசு ராஜாதாம்மா. எவ்வளவோ பேர் வற்புறுத்தியும் என்னைக்காவது இந்த வீட்டை கட்டுவேன்னு சொல்லிட்டு இந்த ஊரை விட்டே போயிட்டாம்மா. கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்கள்ங்கிற மாதிரி சங்கு சுட்டாலும் வெண்மை தரும். அவன் சங்காவே இருந்துட்டான். இதெல்லாம் சொன்னாலாவது மனசு ஆறாதான்னு தான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேம்மா. ஆமா, நீங்க யாருமா?
நான் கடவுளை தேடி வந்தேன்.
ஓ, கோயிலுக்கு வந்தேளா? கோயில் அடுத்த தெருவில் இருக்குமா?
ரொம்ப நன்றி ஐயா.
ஆ, போயிட்டோம்,
நாங்க போயிட்டு வரோம்.
ம்
போய் பாருங்க,
வரோம் ஐயா.
ம் thank you.
போய் வேணா பார்த்துட்டு வாங்க மேடம். மேடம் கிளம்பலாமா?
ம் ஆ போலாம்.
என்ன மேடம் ஏதோ உலக அதிசயத்தை பார்க்குற மாதிரி பார்க்குறீங்க?
இந்த இடத்த பாருங்களேன், எவ்வளோ அழகா இருக்கு. அமைதியான ஒரு சூழல். இங்க இருக்கிறவங்க எல்லாம் ரொம்ப கொடுத்து வச்சவங்க ஏகலைவன் சார்.
<laughs> நீங்க வேற மேடம். ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி காவேரியில வெள்ளம் கரப்புரண்டு ஓடும். பார்க்குற இடம்லாம் பச்சை பசேல்னு அவ்வளோ செழுமையா இருக்கும். ஜனங்களோட முகத்துல அவ்வளோ சந்தோஷம் இருக்கும்.
ம்
வண்டி எடுங்க வாங்க.
வாங்க மேடம், இதான் நான் சொன்ன கோவில். இங்கதான் அந்த குருக்கள் இருக்காரு.
ஹ்ரீம் ஹ்ரீமிதி பிரதிதினம் ஜபதாம் தவாக்கியாம் கிம் நாம் துர்லபம் ஹ திரிபுராதிவாசே மாலா. வாங்கோ வாங்கோ, ரொம்ப நேரமா காத்துட்டு இருக்கேளா?
நமஸ்காரம்.
ஆஃபீஸ்ல சொன்னா.
பகவான் சன்னிதானத்துல எவ்வளவு நேரம் வேணா காத்திருக்கலாம், அதுல ஒன்றும் தப்பு இல்ல. இவங்க பூஜா.
நமஸ்காரம்மா.
வணக்கம்.
பாருங்கோ, நேத்திக்கு தான் நான் காஷிலேருந்து யாத்திரையை முடிச்சுட்டு வந்தேன். ரொம்ப நாளா நேக்கு ஒரு ஆசை, காஷி விஸ்வநாதரையும் விசாலாட்சியையும் தரிசனம் பண்ணணும்ட்டு. அதை இந்த ஜென்மத்துல பூர்த்தி பண்ணி வச்சுட்டா. சொல்லுங்க,
உங்ககிட்ட சில விஷயங்களை பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கணும்.
இந்த ஏழு பிராமணங்கிட்ட அப்படி என்ன தெரிஞ்சுக்க விரும்புறேன்?
பெருசா ஒன்றும் இல்ல, உங்களுக்கு தெரிஞ்ச சில முக்கியமான விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாமேன்னு வந்திருக்கோம்.
வாங்கோ, முதல்ல பகவானை தரிசனம் பண்ணலாம். தீபாராதனை காட்டுறேன், வாங்கோ, அப்புறம் பேசிக்கலாம், வாங்கோ.
வாங்க மேடம்.
ஓம் நமஸ்தேஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய த்ரியம்பகாய திரிபுராந்தகாய திரிகாக்னிகாலாய காலாக்னி ருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவாய நமஹ. ஏகஹாரதி கற்பூர நீராஜனோ தரிசயாமி.
கோவில் எவ்வளோ அழகா இருக்குல்ல?
அழகு மட்டும் இல்லை மேடம், மனசுக்கும் அமைதியா இருக்கு.
இப்ப சொல்லுங்க, என்கிட்ட அப்படி என்ன தெரிஞ்சுக்கணும்?
பழைய காலத்து கோவில்னா அப்படிதான்.
அதாவது இந்த ஊர்ல ராமானுஜம் மரகதம்னு ஒரு ஃபேமிலி இருந்தாங்களே, அவங்கள பத்தி ஏன் கண் கலங்குறீங்க?
அவளை நினைச்சு கண்ணுல ஜலம் தானா வந்துருத்து. குடும்பம்னா அப்படி ஒரு பக்தியான குடும்பம்மா அது. கிட்டத்தட்ட 30 வருஷத்துக்கு முன்னாடி இந்த கோவிலை புதுப்பிச்சு கும்பாபிஷேகம் பண்ணதே அவ குடும்பம் தாம்மா. ராமானுஜ ஐயாவோட அப்பா ராமநாதன் பர்மாவுல பெரிய வியாபாரம் பண்ணிட்டு இருந்தார், பெரிய கோடீஸ்வரர்.